அன்புள்ள வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். ஸோ வாடிக்கையாளர்களுக்கு கிளைம் தொடர்பான ஒரு பதிவு ரொம்ப ரொம்ப அவசியம். பலரும் இதை வந்து தெரிஞ்சுக்கிறது இல்லை. ஸோ நம்மக்கிட்ட வந்து இரண்டு விதமான கிளைம் இருக்குது. பணம் இல்லாத சிகிச்சை மற்றும் பணத்தை நீங்கள் செலுத்திட்டு திரும்ப என்ன செஞ்சுக்கலாம், அந்த பணத்தை ரீஇம்பர்ஸ்மெண்ட்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பணம் திரும்ப பெறுதல், இரண்டு விதமான சிகிச்சைகள் இருக்கிறது. இதில் பணம் இல்லாமல் சிகிச்சைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுடைய மருத்துவமனையில் வந்து கிளைம் செக்ஷன் இருக்கும், ஓகேங்களா? அங்கே போகிறதுக்கு தெரிஞ்சு நீங்கள் போனாலும் சரி, இல்லை ஒருவேளை அங்கே போயிட்டு கூட என்ன செய்யலாம், நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு கிளைம் நம்பர் வந்து நீங்கள் வந்து ஜெனரர் ஜென்ரேட் பண்ணணும். அதற்கு வந்து நீங்கள் வந்து இன்சூரன்ஸ் தாங்க நம்மளுடைய டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ ஆயிரத்தி எண்ணூறு நூற்றி ரெண்டு நாற்பத்தி நாலு எழுபத்தாறு. இதில் தொடர்பு கொண்டு அதில் அவங்க கேட்கக்கூடிய டீட்டெயில் எல்லாமே நீங்கள் வந்து கொடுக்கணும். அதற்கு நீங்கள் மெயினாக என்னென்ன விஷயங்களை தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா, உங்கள் பாலிசி நம்பர் தெரிஞ்சிருக்கணும், உங்கள் மருத்துவமனையின் பெயர், அதனுடைய பின்கோடு, என்னைக்கு டேட்டில் நீங்கள் அனுமதிக்கப்பட்டீங்க, எந்த நேரம், இது எல்லாமே முழுமையான தகவல்களை அவங்கக்கிட்ட நீங்கள் என்ன செய்யுங்க, பதிவு செஞ்சீங்க அப்படின்னா, அதுவும் அந்த பதிவு செய்கிறது எப்படி அப்படின்னா, நீங்கள் பாலிசி எடுக்கும்போது எந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பரில் இருந்தும் பதிவு செய்யலாம், இல்லை அந்த மொபைல் நம்பரை சொல்லியும் நீங்கள் பதிவு செய்யலாம். ஏன்னா அந்த நம்பருக்கு உங்களுக்கு என்ன செய்யும், ஓடிபி வரும். நீங்கள் நம்ம நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல் அல்லது பிரதான ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இருக்கக்கூடிய இன்சூ கிளைம் செக்ஷனுக்குமே ஒரு கிளைம் நம்பர் கொடுத்துருவாங்க. சார் என்ன ரீசன் எல்லாமே வந்து அந்த இன்சூரன்ஸ் செக்ஷனை அனுப்பிட்டு அது கேஷ்லெஸ்ஸாக தர முடியுமா, இல்லை ஒருவேளை தர முடியாத சமயத்தில் அதை வந்து ரீஇம்பர்ஸ்மெண்ட்டாக கொண்டு போகிறாங்களா அப்படின்றது அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரியும். முடிஞ்ச அளவுக்கு கேஷ்லெஸ்ஸாக கொண்டு போகிறதுக்கு கஸ்டமரும் சப்போர்ட் பண்ணணும், அதுபோக ஹாஸ்பிட்டலும் சப்போர்ட் பண்ணணும், நிறுவனமும் சப்போர்ட் பண்ணணும். மூணு பேர் சப்போர்ட் இருந்தால் தான் கேஷ்லெஸ். வெறும் ஏஜென்ட் சொன்னால் மட்டும் கேஷ்லெஸ் நடக்காது. ஸோ வாடிக்கையாளரை பொறுத்தும் நடக்கும், கம் ஹாஸ்பிட்டலை பொறுத்தும் நடக்கும், நம்மளுடைய ஸ்டார் ஹெல்த் நிறுவனத்தை பொறுத்தும் நடக்கும். மூணு பேருடைய ஒத்துழைப்பு இருந்தால் தான் அது கேஷ்லெஸ்ஸாகவே முடியுது பெரும்பாலான விஷயங்களுக்கு. ஸோ அதற்கு தகுந்த மாதிரி நம்மளும் என்ன செய்யணும், எல்லாத்துலேயுமே தயாராக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கேஷ்லெஸ்ஸாக பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்துருச்சுன்னா நீங்கள் வந்து என்ன செய்யல, பணம் செலுத்த வேண்டியதில் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக முடிஞ்சிடும். ஒருவேளை கேஷ்லெஸ் இல்லை, பணத்தை பே செலுத்திட்டு மற்ற விஷயங்களை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னா பணத்தை செலுத்தி முடிச்சுட்டு டிஸ்சார்ஜ் சம்மரின்னு நீங்கள் என்ன செய்வீங்க, வாங்குவீங்க. இல்லை நீங்கள் அந்த டயத்தில் நீங்கள் என்ன செய்யலாம், ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது அதே மாதிரி கிளைம் நம்பரை நீங்கள் ஜென்ரேட் பண்ணி வாங்கிட்டீங்கதுக்கு அப்புறம் டிஸ்சார்ஜ் சம்மரி என்ன செய்யணும், ப்ராப்பரான என்னைக்கு தேதியிலிருந்து நீங்கள் அட்டன் பண்ணீங்களோ எல்லா விதமான பில்லு, வவுச்சர்ஸ் எதையுமே மிஸ் பண்ணக்கூடாது. எல்லாமே ஒரிஜினலை நீங்கள் என்ன செய்யணும், நம்மளுடைய நிறுவனத்துக்கு அதிகபட்சம் ஒரு முப்பது நாள் சொல்லியிருக்காங்க, நம்ம பதினஞ்சு நாள் சொல்கிறோம்னா அப்படி இப்படி ஆயிடுது. அதனால ஸோ குறைந்தபட்சம் பதினஞ்சு நாளுக்குள்ளே என்ன செய்யணும், இந்த விஷயங்களை திரும்ப கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் நம்ம கிளைம் செக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் கொடுக்கணும். ஒரிஜினலை மட்டும்தான் கொடுக்கணும். அதை எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா நீங்களும் டைரெக்டாக போய் கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களை சார்ந்த முகவர்கள் இருப்பாங்களே, அவங்களுக்கு நீங்கள் என்ன செய்யலாம், கொடுக்க அனுப்பலாம். ஆனால் சரியான முறையில் அவங்க கொடுத்து உங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணுறாங்களா நீங்கள் பார்க்கணும். ஸோ அது ரொம்ப முக்கியம்.
அவங்களுக்கு கொரியர் நீங்கள் வேறு எங்கே இருந்தாலும் கொரியர் மூலியமாக கூட என்ன செய்யலாம், ஒரிஜினல் டாக்குமெண்ட் அனுப்பிட்டு நீங்கள் ஒரு காப்பி ஜெராக்ஸை நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ அதனால் அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாமே எந்த வித இதுவுமே இல்லாமல் சரியான முறையில் நீங்கள் ஆவணங்களை சப்மிட் பண்ணணும். அதுதான் முக்கியம். அப்போ தான் உங்களுக்கு கிளைம் வந்து உரிய நேரத்தில் கிடைக்கும். ஸோ கிளைம் எத்தனாம் தேதி எத்தனை நாட்குள்ளே கிடைக்கும் சார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து நம்ம வந்து உறுதியான டேட்டு சொல்ல முடியாது. நீங்கள் வைக்கக்கூடிய ஆவணங்கள், நீங்கள் இருந்த மருத்துவமனைகள், இதை பொறுத்து தான் உங்களுடைய கிளைம் விரைவாக கிடைக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் போகிறது ஃபர்ஸ்ட் ஒன் பிரதாம் ஹாஸ்பிட்டல்னா என்ன அப்படின்றத ஏஜென்ட்ட கேளுங்க. நெக்ஸ்ட் ஒன் நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல்னா என்னன்னு கேளுங்க. அடுத்து ஏஎன்ஹெச் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஹாஸ்பிட்டல்னா என்னன்னு கேளுங்க. இந்த மாதிரி நம்ம நிறுவனம் சார்ந்து நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு கிளைம் சப்போர்ட்டு ரொம்ப ஈஸியாக வந்து கிடைக்கும். ஏன்னா நீங்கள் நம்ம நிறுவனம் சாராத ஒரு இடத்துல போகும்போது அங்கே நீங்கள் ஒரு ரீஇம்பர்ஸ்மெண்ட் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகபட்சம் எழுபது எழுபத்தஞ்சு எண்பது இந்த பர்சன்டேஜில் தான் கிடைக்கும். இதே இது நம்ம நிறுவனம் சார்ந்த இடத்துக்கு போயிருந்தீங்க அப்படின்னா எண்பத்தஞ்சு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு நூறு அந்த செக்ஷன் வைஸாக உங்களுக்கு பர்சன்டேஜ் வைஸாக கிளைம் கிடைக்கும். ஸோ நீங்கள் கிளைமை கொடுத்துட்டாலும் மட்டும் அப்படியே இருந்துடக்கூடாது. உங்களுடைய பதிவுகளை support at star health dot in அப்படின்றதுலையும் உங்களுடைய பதிவு செய்யப்பட்ட, அதாவது பாலிசி எடுக்கும்போது பதிவு செய்யப்பட்டுள்ள அந்த மெயில் ஐடியிலிருந்து இந்த மெயில் ஐடிக்கு என்ன செய்யுங்க, நீங்கள் அது தொடர்பான கிளைம் தொடர்பான தகவல்களை பதிவு செய்யுங்க. இதை யார் செய்வாங்கன்னா கஸ்டமர் நீங்கள் செய்யணும். இல்லை கஸ்டமருடைய சப்போர்ட்டில் ஏஜென்ட் செஞ்சாலும் ஓகே தான். ஸோ அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டாங்கன்னா வேலை மிச்சம். இது போக அந்த கா அந்த இதுல வந்து சிசின்னு கேட்கும், அதாவது கார்பன் காப்பி யாருக்காவது அனுப்பணுமான்னு கேட்கும். அப்போ நீங்கள் உங்களுடைய பாலிசி பண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆஃபீஸுடைய அட்ரஸ் இருக்கும், ஆஃபீஸுடைய இமெயில் ஐடி இருக்கும். ஸோ அந்த இமெயில் ஐடியை அந்த சிசியில் என்ன செய்யுங்க வச்சு தெளிவான முறையில் இந்த மெயிலையும் ஃபாலோ பண்ணணும். ஸோ ஒரு கிளைம் வாங்கும்பொழுது நீங்கள் என்னென்ன செய்யணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் ரொம்ப ரேராக தான் சப்போர்ட் பண்ணுது, அதனால தான் இதில் வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுக்கல. ஸோ மெயில் ஐடி தான் முக்கியமானது. ஸோ மெயில் ஐடி அதில் போட்டு அதை ஃபாலோ பண்ணுங்கள். கிளைம் செக்ஷனுக்கு அந்த நம்பர் கொடுத்துருந்தா அது டோல் ஃப்ரீ நம்பர். இது எல்லாத்துலேயுமே ப்ராப்பராக நீங்கள் என்ன செய்யுங்க, அதை பண்ணீங்கன்னா உங்கள் கிளைம் வந்து விரைவாக கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால் இதுதான் முக்கியமான பதிவுகள். வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா என்னுடைய மொபைல் நம்பரில் கிளைம் தொடர்பாக கேட்க வேணாம். ஏன் அப்படின்னா கிளைம் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதை கேட்கணும் அப்படின்னா உங்கள் பாண்டில் இருக்கும்ல ஏஜென்ட், அவர் யார், அந்த நிறுவனம், அவங்கக்கிட்ட கேளுங்க. அதுதான் சரியான முறையில். இதில் வந்து உங்களுக்கு நான் தெளிவாக தகவல் சொல்லியிருக்கேன். இந்த தகவலை உங்கள் ஏஜென்ட்டுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல. ஸோ நம்ம கஸ்டமராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் என் தரப்புலேருந்து பண்ணி தரப்படும். ஏன்னா எங்கள் கஸ்டமருடைய கிளைமு எங்களுக்கு கஸ்டமருடைய பெல்ட்டில் தான் நாங்கள் வந்து ஒர்க் பண்ண முடியும். மற்றவங்களுடைய கிளைமுல நம்ம மூக்கவும் நுழைய முடியாது, அந்த இன்ஃபர்மேஷனையும் கேதர் பண்ண முடியாது. ஏன்னா அது ஒரு விங்கு, அந்த விங்குக்குள்ளே தான் அவங்க இருக்க முடியும். அவங்களுடைய டேட்டாவை நம்ம என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. அந்த ரீசனுக்காக தான்.
ஸோ அதனால இந்த சப்போர்ட்டிவ் விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. இது போக நீங்கள் ஒருவேளை கிளைம்லாம் கொடுத்துருக்கீங்க, எந்த இன்ஃபர்மேஷனும் கிடைக்கல அப்படின்னா அந்த ஆஃபீஸருடைய மொபைல் நம்பர் இருக்கும், கான்டாக்ட் நம்பர் இருக்கும், பிரான்ச் அட்ரஸ் இருக்கும். நேராக பிரான்ச்சுக்கு போங்க. பிரான்ச்சில் போய் அங்கே உள்ளவங்க சப்போர்ட் ப்ராப்பராக இல்லை அப்படின்னா நேராக ஜோனல் ஆஃபீஸுக்கு போங்க. ஜோனல் ஏன்னா இது ஒரு என்ன எல்லாருக்கும் நடக்கிறதுல ரொம்ப ரேராக சில கேஸ் நடக்கிறதுனால சொல்கிறேன். ஸோ ஏன் அப்படின்னா அவங்களுக்கு பார்க்கக்கூடிய அந்த ஏஜென்ட் சரிவர டாக்குமெண்ட்டை கொண்டு போய் ப்ராப்பராக சேர்க்கறாததுனால இந்த பிரச்சனைகள் வருது. சேர்த்துருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா ஏஜென்ட் பெரும்பாலும் கமிஷன் வாங்குறதுல மட்டும்தான் கரெக்டாக இருக்காங்களே தவிர அவங்களுக்கு வந்து சர்வீஸ் பண்ணுறது கரெக்டாக இல்லை. கமிஷன் பார்க்குற ஏஜென்ட் கண்டிப்பாக சர்வீஸ் பண்ணணும். சர்வீஸ் மூலமாக தான் அவருக்கு வாழ்வு இருக்குது, சர்வீஸ் மூலியமாக தான் அவர் கமிஷன் இருக்குன்றதையும் நிறைய ஏஜென்ட் மறந்துடுறாங்க. ஒருவேளை ஏஜெண்டாக பார்த்துக்கவங்க தப்பாக நினைக்க வேணாம், ஒரு சில ஏஜென்ட் அப்படி இருக்கிறாங்க. ஸோ கமிஷன் மட்டுமே வாங்கிட்டு போகணும்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் தான் போட முடியும். சர்வீஸ் பண்ணாதான் எல்லாமே நிரந்தரம் அப்படின்றது அவங்களுக்கு தெரியறது இல்லை. ஸோ அதனால சர்வீஸ் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து நிறைய உங்களுக்கு என்ன செய்யும், கஸ்டமர்ஸ் பெல்ட் கிரியேட் ஆகும். ஸோ சர்வீஸ் தான் உங்களை என்ன செய்யும், இந்த தொழிலில் உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகும். அதனால ஏஜெண்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய கஸ்டமருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வேற யாரும் நீங்கள் புதிதாக பாலிசி எடுக்க விரும்பினா ஆட் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய மொபைல் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். நீங்கள் பாலிசி எடுக்கிறதுக்கு தயாராக என்பதை எனக்கு பதிவு பண்ணுங்கள். மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்னா நீங்கள் தொடர்பு கொண்டாலே போதும். கமெண்ட்லாம் பண்ணி அதெல்லாம் பார்க்குறது இல்லை. பெரும்பாலும் ஒன்று ரெண்டு தான் கமெண்ட் வருது, அதனால அது தேவையில்லை. மொபைலை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக பாலிசி எடுங்க, அது உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.